siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அங்கே மனோஜோட கடைக்கு போயிட்டு வந்த முத்து அங்கே நடந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாரு. இன்னைக்கு பார்லலம்மா யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தாங்களே, அவங்கள கேட்டதுக்கு கஸ்டமர்னு சொல்லி பொய் சொன்னாங்க. ஆனால் அவரை பார்க்கறதுக்கும் அவர் பேசுகிறத கேட்கறதுக்கும் ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரி தானே இருந்தது. அப்போ எதுக்காக இந்த உண்மையை ரோகிணி மறைக்கணும்? ஆனால் கேட்டதுக்கு இவர் என்னோட கஸ்டமர்னு சொல்லி உடனே அங்கேருந்து அவரை அனுப்பிட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நடந்ததை பற்றி மாடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு முத்து. அந்த சமயம் அங்கே போன மீனாவும், என்னங்க ரெஸ்ட் எடுக்க வருவீங்கன்னு உங்களுக்காக பார்த்துட்டு இருந்தா நீங்கள் என்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவும், அது வேற ஒன்றும் இல்லை மீனா, இன்னைக்கு மனோஜோட கடைக்கு போனல, அப்போ அப்பாவை கொண்டு விட்டுட்டு வெளியில் வரும்போது இங்கே ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரியே ஒருத்தர் வந்திருந்தாரு. ஏதோ பொருள் வாங்க வந்திருப்பார் போல. ஆனால் அவரை பார்த்தப்ப எனக்கு இங்கே மலேசியா மாமா ஞாபகம் தான் வந்தது. போய் கேட்டால் இல்லை அவர் கஸ்டமர்னு சொல்லி என்னென்னவோ போய் சொல்லி இந்த ரோகிணி சமாளிச்சிட்டாங்க. எனக்கு இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. மலேசியா மாமா வந்திருந்தா கண்டிப்பாக இவங்க உண்மையை சொல்லியிருக்க வேண்டிதானே. என்னை பார்த்த உடனே அவரை உடனே அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. ஏதோ பொய் சொல்லி ஏமாத்துறாங்க இந்த பார்லர் அம்மா, அதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், என்னங்க நீங்கள் உன் மலேசியா மாமா வந்திருந்தா சந்தோஷமா இங்கே மனோஜ்கிட்டையும் அண்ணாமலை மாமா கிட்டையும் இங்கே ரோகிணி இதை பற்றி சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்கள் வேற யாரையோ பார்த்துருப்பீங்கங்க. அதான் ரோகிணி அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப மலேசியா மாமா இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, அவர் நம்ம ஊருக்கு வந்தால் இங்கே வீட்டுக்கு வருவாருன்னு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இதை பற்றி யோசிக்கிறீங்க? எனக்கு உங்கள் அண்ணன் மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, ரோகிணி தான் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மீனா இப்படி பேசுகிறேன்னு கேட்க, வேற என்னங்க, கிறிஷோட அப்பா உங்கள் அண்ணன் தானே, ஆனால் உண்மையெல்லாம் மறைச்சி இங்கே ரோகிணி கிட்ட நடிச்சிட்டு தானே இருக்காங்க உங்கள் அண்ணன் மனோஜ், அதனால தான் இப்படி சொன்னேன், சீக்கிரமாகவே உண்மை நம்ம எல்லாருக்கும் தெரிய வரதாங்க போகுது அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, என் அண்ணன் தப்பு பண்ணானோ தப்பு பண்ணலையோ அது எனக்கு தெரியாது, ஆனால் பார்லலம்மா பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த உண்மையை மறைக்கிறாங்க. சொல்லப்போனால் மலேசியா மாமான்னு ஒரு ஆளை இந்த ரோகிணி கூட்டிகிட்டு வந்தாங்களே, அவர் கூட பொய் தானோன்னு தோணுது. கண்டிப்பாக அந்த ஆள் இந்த ரோகிணியோட மாமாவாக இருக்க வாய்ப்பே இல்லை, ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க இந்த பார்லர் அம்மா, எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. உடனே மீனாவும், நீங்கள் ரோகிணியை பற்றிலாம் யோசிக்க வேண்டாங்க, நமக்கு நிறைய வேலை இருக்குது, காலையில் நான் பூ கொடுக்க போகணும், நீங்களும் சவாரிக்கு கிளம்பணும், நம்ம வேலை செஞ்சு உழைச்சி வரக்கூடிய பணத்தை வச்சு தான் நாம் முன்னேற முடியும். அவங்க ரெண்டு பேரை பற்றி யோசிச்சா நமக்கு பணம்லாம் கிடைக்காதுங்க, அது நமக்கு தேவையில்லாத வேலை, முதல்ல வாங்க அப்படின்னு இங்கே மீனாவும் முத்துவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் இங்கே முத்துவும் சவாரிக்கு கிளம்பணும்னு சொல்லி சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயா, என்ன முத்து இது, மற்றவங்களாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ என்ன உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கன்னு கேட்க, அதுக்கு மீனாவும் இல்லத்த உங்கள் பையன் சீக்கிரமாக சவாரிக்கு கிளம்பணுமா அதனால தான் அப்படின்னு சொல்ல, போதும் போதும், இங்கே முத்துவுக்கு பிடிச்ச சாப்பாடை சமைப்ப, எல்லாரையும் கூப்பிடாம முத்துவை மட்டும் உட்கார வச்சு சாப்பிட வைப்ப, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, போய் முதல்ல ரோகிணி மனோஜை வர சொல்லு, அவங்களுக்கு முதல்ல சாப்பாடெல்லாம் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும் அவங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்து உட்காந்து சாப்பிட மாட்டாங்களா, அது கூட இங்கே மீனா தான் போய் கூப்பிடணுமா, அப்போ தான் அவங்க வெளியில் வருவாங்களா என்ன? ஆமாம் என்ன இப்படி கேள்வி கேட்குறீங்களே, ஏன் இந்த வீட்டில் எனக்கு பசி எடுத்தால் என்னால் சாப்பிடக்கூடாதா என்ன? நான் முதல்ல சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கல, இந்த வீட்டு தேவையை நான் தானே பார்த்துக்கிறேன், பொருளெல்லாம் வாங்கி தரேன், குடும்ப செலவுக்குன்னு பணத்தை நானும் மீனாவும் தான் ஒழுங்காக கொடுக்குறோம், மற்ற யாராவது பணம் கொடுக்குறாங்களா? ஏன் உங்கள் பையன் மனோஜ் நிறைய படிக்க வச்சிங்களே, பெரிய கடையோட ஓனராக இருக்கான்னு தான் பேர், ஆனால் அவன் இந்த குடும்ப செலவுக்குன்னு இப்போ வரைக்கும் பெருசாக பணம் எதுவும் கொடுக்கல, பார்லர்லம்மா கொடுக்குற பணத்தை வச்சு தான் நீங்களே வந்து சமாளிச்சிட்ருக்கீங்க, இதில் அவங்கெல்லாம் முன்னாடி வந்து உட்காந்து சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் உட்காந்து சாப்பிடணுமா? என்ன பேசுகிறீங்கன்னு முதல்ல புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? மீனா நீ உன் வேலையை பாரு, வேணும்னா வந்து சாப்பிடட்டும், இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பட்டும். அம்மா பேசுறதெல்லாம் கேட்டால் நாம் ரெண்டு பேரும் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு தான் நிற்கணும். அப்படிலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் இந்த வீட்டில் சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்குன்னு பார்த்து பார்த்து செலவு செய்கிறது நாம. ஆனால் மதிப்பும் மரியாதையும் அந்த பார்லர் அம்மாவுக்கும் மனோஜுக்கும் மட்டும்தான் கிடைக்குது. நாம் இவங்க பேச்செல்லாம் கேட்கவே வேண்டாம் மீனா, நீ சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு இங்கே உன்னுடைய பூ கொடுக்குற வேலைக்கு கிளம்பு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க முத்து ரொம்ப கோவமா. அந்த சமயம் முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. சவாரிக்கு கூப்பிட்ட உடனே முத்துவும் சரி மீனா நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்பிடுறாரு. சவாரி முடிச்சுட்டு மறுபடியும் செட்டுக்கு கிளம்பி வராரு முத்து. அந்த சமயம் வர வழியில வக்கீலை பார்க்குறாரு முத்து. இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்ச முத்துவுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, மீனாவோட தம்பி சத்யா பிரச்சனையில இருந்தப்ப இங்க இந்த வக்கீல் கிட்ட பணம் கொடுத்து தானே அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சோம். ஆமா இந்த வக்கீல் எதுக்கு இங்கே நிற்கிறாரு, என்ன ஏதுன்னு கேட்போம், அவர் எங்கேயாவது போகணுன்னா நாமளே கூட்டிகிட்டு போய் விடுவோம் அப்படின்னு நினச்ச முத்து காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு வக்கீல்கிட்ட பேசுறதுக்காக போறாரு. அங்கே வக்கீல் ஃபோனில் பேசிட்டு இருக்க பக்கத்தில் இருந்த முத்துவும் சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்க, உடனே அந்த வக்கீலும் தம்பி உங்களை நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் உங்கள் மனைவி கூட ஒரு தடவை என் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தீங்கல்ல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குப்பா, என்ன நீ இந்த பக்கம் வந்திருக்கேன்னு கேட்க, சவாரி முடிச்சுட்டு வந்த சார். ஆமாம் நீங்கள் என்ன தனியாக இங்கே நிற்கிறீங்க, எங்கேயாவது போகணுமா, நான் வேணா கூட்டிகிட்டு போய் விடட்டுமா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா காரில் தான் வந்தேன், காரில் கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு, அதனால தான் என்ன செய்யன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கேன், நல்ல வேளை நீ வந்த தம்பி. ஆமாம் உனக்கு இப்போ வேற எதுவும் சவாரி இருக்கா, அப்படி இல்லைன்னா என்னை கூட்டிகிட்டு போய் நம்ம ஆஃபீஸில் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, வாங்க சார் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் உங்களை பார்த்த உடனே இங்கே வந்தேன் அப்படின்னு இங்கே காரில் ஏற வச்சு இங்கே முத்துவும் பேசிக்கிட்டே அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த சமயம்தான் முத்துவுக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த பார்லலம்மா தனக்கு நிறைய சொத்து இருக்குது, பணம் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ வரைக்கும் அவங்க அப்பா சேர்த்து வச்ச பணமும் வரலை, சொத்தும் இருக்குதான்னு கூட தெரியல. பேசாமல் இவர்கிட்ட கேட்டு அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. இங்கே வக்கீலும், தம்பி என் ஆஃபீஸ் வந்துருச்சுப்பா, ரொம்ப நல்லது, நீ வந்ததுனால தான் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு வர முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, சார் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் பேசணும், நான் ஆஃபீஸ்க்கு வரட்டுமான்னு கேட்க, வாங்க தம்பி என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, இங்கே வக்கீலை கூட்டிகிட்டு போன முத்துவும் அவரோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. தெளிவாக என்ன ஏதுன்னு வக்கீல்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும், இவரால் மட்டும்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். உண்மையாகவே இந்த பார்லர் அம்மாவோட அப்பா மலேசியாவில் தான் இருந்தாரா, அவர் பிஸ்னஸ் தான் செஞ்சாரா, இல்லை அவர் மூலமாக ஏதாவது அங்கே சொத்து இருக்குதா, இல்லை பார்லர் அம்மா சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்றத இவர்கிட்ட கண்டுபிடிக்கணும், இவர் மூலமாக தான் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்ச முத்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு இங்கே ஒவ்வொன்றா இங்கே வக்கீல்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த அவரும் கேட்குறாரு, ஆமாப்பா அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்க, அந்த ரோகிணி வேற யாரும் இல்லை, என் அண்ணனோட ஒய்ஃப் தான், மூத்த மருமக. ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. தன்னுடைய அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அவங்க அப்பா அவங்க சொந்தக்காரங்கன்னு பெருசாக யாரும் எங்கள் வீட்டுக்கு வந்ததும் இல்லை, நாங்கள் ஃபோனில் கூட பேசினதில்லை. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க அப்பா இல்லைனாலும் சொத்தெல்லாம் வந்துரும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ அவங்க மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவங்க மலேசியாவிலேருந்து வந்தான் வந்ததாக சொல்கிறாங்க, ஆனால் அதுக்குண்டான எந்த ஆதாரமும் அவங்கக்கிட்ட இல்லவே இல்லை. அதனால தான் அவங்க சொல்கிறது உண்மைதானா இல்லை பொய்யா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உங்ககிட்ட உதவி கேட்கலாமே நினச்சேன். சார் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் தம்பி. சந்தேகம்னு வந்ததுக்கப்புறமா உண்மையை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தானே. அவங்க மலேசியாவிலேருந்து வந்தாங்களா இல்லையா, அவங்க அப்பா அங்கே வேலை பார்த்தாரா இல்லை பிஸ்னஸ் செஞ்சாரா, இப்போ அவங்க மாமா எங்கே இருக்காரு, என்ன ஏதுன்ற விவரம் உங்களுக்கு தேவைப்படுது. அவங்க உண்மையை சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்லி உங்கள் குடும்பத்தை ஏமாத்துறாங்களா அப்படின்ற உண்மையை இன்னும் ரெண்டே நாளையில் நான் கண்டுபிடிச்சி தரேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் அங்கே தனியாக நின்றுட்டு இருந்தப்ப வேறு யாராவது இருந்தால் அப்படியே அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. நீங்கள் இறங்கி வந்து உதவி செய்யணுமான்னு கேட்டீங்க பாருங்கள் முத்து தம்பி, உங்கள் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் இதுக்காக பணம்லாம் கொடுக்க வேண்டாம், நான் உங்களுக்கு செய்கிற உதவியாக இருக்கட்டுமே. அந்த ரோகிணி யாருன்ற உண்மை உங்களுக்கு தெரியணும், நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நான் பணம் கூட கொடுத்துட்றேன், ஆனால் அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா என் அம்மா அவங்க ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதனால் என் மனைவி இங்கே சாதாரண பூ விற்கிறாங்க, அவங்க சாதாரண குடும்பம்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மீனாவை வீட்டு வேலை செய்ய தான் அவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரியே பேசி ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதனால் பணம் முக்கியம் இல்லை, இந்த பார்லர் அம்மா மட்டும் பொய் சொன்னாங்க அப்படின்ற உண்மை தெரிஞ்சிருந்தா எங்கள் அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும், மீனாவோட அருமையை எங்கள் அம்மாவுக்கு தெரிய வைக்கணும், அதுக்காகவாவது இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு புரியுதுப்பா, நீ எனக்கு வேற எதுவும் செய்ய வேண்டாம், இந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன், எனக்கும் தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்காங்க, கண்டிப்பாக இவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பற்றி சில விவரங்களை முத்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. உடனே இங்கே முத்துவும் ஆமாம் சார், அவங்க பெரிய பார்லரோட ஓனராக இருக்காங்க. அங்கே நிறைய ஸ்டாஃப்லாம் இவங்கக்கிட்ட வேலை பார்க்குறாங்க, நிறைய நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது எல்லாமே பொய் தானா அப்படின்ற சந்தேகம் சார். அதான் இந்த உண்மையை சொன்னேன், யாருக்கும் தெரியாமல் இந்த உண்மையை கண்டுபிடிச்சி கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும் சார்னு சொல்கிறாரு. அதான் நான் கேட்டதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டப்பா, அவங்களுக்கு எனக்கு எப்படி கண்டுபிடிக்கணுன்றதை நான் பார்த்துக்கிறேன். அவங்கள பற்றின எல்லா விவரமும் இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ கவலைப்படாமல் போ, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், அப்புறமா நீ என்னை வந்து பாருன்னு சொல்லி முத்துவா அங்கேருந்து வக்கீல் அனுப்பிடுறாரு. முத்து சொன்ன விவரத்தெல்லாம் வச்சு இங்கே எப்படியாவது ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இங்கே வக்கீலும் நினைக்கிறாரு. அதனால இங்கே ரோகிணியோட பார்லருக்கு யாரோ மாதிரி கிளம்பி போயிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்டலாம் ரோகிணியை பற்றி முதல்ல விசாரிக்கிறாரு. அங்கே இருக்கிற ஸ்டாஃபும் ரோகிணியை பார்க்க வந்தீங்களான்னு கேட்க, ஆமாம்மா இந்த பார்லரோட ஓனர் அவங்க தானே, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும் கூப்பிடுறீங்களான்னு சொல்ல, சார் அவங்க இங்கே வேலை பார்க்குறாங்க, அவங்க ஒன்றும் பார்லரோட ஓனர் கிடையாது, நீங்கள் வேற யாரையோ நினச்சி இங்கே வந்திருக்கீங்க போலன்னு சொல்ல, அப்போ தான் இங்கே அவருக்கு ரொம்ப சந்தேகம் வருது. முத்து சொன்னது சரிதான் போல, இந்த பொண்ணு பொய் சொல்லி அப்போ குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க போலயே, ஏதோ பார்லரோட ஓனருன்னு தானே முத்து சொன்னா, ஆனால் இங்கே வந்து விசாரிச்சா இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் இந்த ரோகிணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல, அப்போ இதுவும் பொய் தானா அப்படின்னு அவ உண்மை எல்லாமே அவருக்கு தெரிய வருது. ஒவ்வொன்றா இப்படி விசாரிச்சுக்கிட்டே இருக்க அப்போ அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க, பார்லரில் வேலை பார்க்குற ரோகிணி அப்பப்போ அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வருவாங்க, இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மா பையன்னு பார்த்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்ல, பக்கத்தில் தான் இருக்காங்க, முன்னாடி பக்கத்து ஊரில் இருந்தாங்க, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன உடனே இங்கே பக்கத்தில் தங்க வச்சுருக்காங்க அப்படின்னு. ரோகிணி எந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சி இத்தனை நாள் ஒவ்வொரு பொய்யா சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தாங்களோ ஒவ்வொரு உண்மையவும் இந்த வக்கீல் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு, விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ரோகிணியை பற்றி அவருக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. ரோகிணி சொல்லப்போனால் மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, அவங்களுக்கு பெருசாக சொத்தும் கிடையாது. இந்த குடும்பத்தை ஏமாத்த தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எல்லாரையும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க மாமியாரும் ரோகிணியை நம்பி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்போ ரோகிணி மேலே இங்கே முத்து சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு சொல்லி உண்மையை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆதாரத்தையுமே இங்கே எடுத்து வச்சுக்கிறாரு வக்கீல். முத்து சொன்ன மாதிரியே எல்லா உண்மையவும் கண்டுபிடிச்ச வக்கீலும் முத்துவுக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய ஆஃபீஸ்க்கு வர வைக்கிறாரு. உடனே முத்துவும் மீனாவும் அங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. மீனா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, கண்டிப்பாக ரோகிணி எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டாங்க, அவங்க பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, உங்கள் அண்ணன் தாங்க நிறைய தப்பு செஞ்சுருக்காங்க, வேணும்னா பாருங்க, இன்னைக்கு வக்கீல் மூலமாக எல்லா உண்மையும் நம்மளுக்கு தெரிய போகுது, ரோஹிணி எந்த தப்பும் செய்யலைன்னு தெரியதாங்க போகுதுன்னு சொல்கிறாங்க.
அந்த சமயம் அந்த அங்கே வந்த வக்கீலும் என்ன முத்து தம்பி வந்துட்டீங்களான்னு கேட்க, ஆமாம் சார், நான் சொன்ன மாதிரியே அந்த பார்லர் அம்மாவை பற்றி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா தெளிவாக விசாரிச்சிட்டேன். ஆனால் அவங்க இவ்வளோ போய் சொல்லி ஏமாத்திருப்பாங்க, அதை நீங்கள் எல்லாரும் இன்னும் நம்பிட்டு இருக்கீங்கன்னு என்னால் நம்பவே முடியல. ஏன் தெரியுமா? அந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, சொல்லப்போனால் அவங்க இப்போ பார்லருக்கு ஒரு சொந்தக்காரங்களும் இல்லை, அந்த பார்லரில் வெறும் வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான். நீங்கள் எல்லாரும் பார்லரோட ஓனராக இருக்காங்கன்னு சொன்னீங்களே, முதல்ல அங்கே தான் போய் விசாரித்தேன். அங்கே இருக்கவங்க மூலமாக இந்த ரோகிணியை பற்றி நிறைய உண்மை எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறமா தான் ரோகிணி ரொம்ப பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நானும் எல்லா இடத்துலையும் விசாரிக்க ரோகிணியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு உண்டான ஆதாரம் எல்லாமே இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆதாரத்தையும் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் காமிக்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, அப்போ அந்த பார்லர் அம்மா அங்கே மலேசியாலேருந்து வரலையா? அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்லாம் செய்யலையா? அவங்க சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்ற மாதிரி கோவமாக கேட்க, அதுக்கு அவரும் ஆமாப்பா முத்து, அவங்க மலேசியாலேருந்து வரலை, ஏன் மலேசியா பக்கம் போனது கூட கிடையாது, தனக்கு அப்பா இருக்குன்னு அந்த ரோகிணி சொன்னதே பொய் தான், அப்புறம் எப்படி அவர் பிஸ்னஸ் செஞ்சுருக்க முடியும்? சொல்லப்போனால் தன்னுடைய மலேசியா மாமான்னு யாரையோ கூப்பிட்டு வந்ததா சொன்னியே, அவர் கூட பக்கத்து ஊரில் தான்ப்பா இருக்காரு, ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்படி குடும்பத்தை ஏமாத்த ஒவ்வொரு பொய்யா சொல்லி உங்கள் எல்லாரையும் நம்ப வச்சிட்டு இருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து வராத ரோகிணி இப்போ பார்லருக்கு ஓனராகவும் இல்லை, பார்லரை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து அதுக்கு உண்டான பணத்தையும் வாங்கியிருக்காங்க. அப்பப்போ பக்கத்தில் இருக்கிற அவங்க அம்மா பையன்னு போய் அவங்கள பார்த்துட்டு வேற வராங்களாம். இது எல்லாமே ஆதாரத்தோடு என்கிட்ட இருக்குது, வேணும்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, உங்கள் அம்மா கிட்ட தெளிவாக சொல்லுங்கள் இந்த ரோகிணி என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னு, அப்பயாவது அவங்களுக்கெல்லாம் புரிய வரட்டும் அப்படின்னு சொல்ல மீனா இதெல்லாம் கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க, நான் இதெல்லாம் நம்பவே இல்லைங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேனே மீனா, இந்த ரோகிணி நிறைய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க, பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, எல்லா இடத்துலையும் கடன் வாங்குறாங்க. இவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் இவங்களுக்கு பண தேவை இருந்தால் அவங்க சொந்தக்காரங்க கிட்ட கேட்டு வாங்கலாம், இல்லை மலேசியா மாமா கிட்ட கேட்டு வாங்கலாம். அவங்கெல்லாம் இருந்தால் தானே இவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு, அதனால தான் வெளியில் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினப்பவே நான் சொன்னேனே இந்த பார்லர் அம்மா ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு, இப்பயாவது இந்த ஆதாரத்தை பார்த்து நம்புறியா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் ஆமாங்க இப்போ என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவும், மீனா நாம் இந்த உண்மையை போய் சொன்னால் ஏதாவது இந்த ரோகிணி பொய் சொல்லி ஏமாற்றுவாங்க, எங்கள் அம்மா உடனே ரோகிணியை நம்பிக்கிட்டு நாம தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு பொய் சொல்கிறோன்னு நம்மளை திட்ட ஆரம்பிப்பாங்க. என்னதான் ஆதாரம் நம்மக்கிட்ட இருந்தாலும் வக்கீலை நம்ம கூட கூட்டிகிட்டு போவோம், அவர் மூலமாகவே எங்கள் அம்மாவுக்கு உண்மையை புரிய வைப்போம். இங்கே இவர் வந்து சொன்னால் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய தானே போகுது உண்மை என்னன்னு. நாம் சொல்கிறத விட இங்கே வக்கீலை கூட்டிகிட்டு போய் உண்மை என்னன்னு நிரூபித்தோன்னு வையேன், அந்த ரோகிணியும் தப்பிக்க முடியாது, எங்கள் அம்மாவும் நாம மேலே சந்தேகப்பட மாட்டாங்க, ரோகிணியை நல்லா புரிஞ்சுப்பாங்க. இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும்னா நாம் இவரை கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு நினச்ச முத்துவும் இங்கே வக்கீல்கிட்ட கேட்குறாரு, சார் எனக்கு இன்னொரு உதவி செய்யணும். எங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கே தெரியும், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்னு. அவங்கள பற்றி தெரிஞ்சிருந்தும் இந்த உண்மையை நாங்கள் போய் சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க சார்.
நீங்கள் வந்து இந்த உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அந்த ரோகிணி யாருன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிய வரும். நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கன்னு அவங்க உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த உதவி செய்வீங்களான்னு சொல்ல, சரிப்பா முத்து, நான் உன் வீட்டுக்கு வரேன், இந்த ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு போவோம். அவங்க உங்கள் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணியை பற்றின உண்மையை உங்கள் அம்மா முன்னாடி நானே சொல்கிறேன், அவங்கள நான் நம்ப வைக்கிறேன்ப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு ஒத்துக்கிறாரு இங்கே வக்கீலும். இங்கே வெளியில் போயிட்டு வந்த அண்ணாமலை மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராரு. உடனே அங்கே வந்த விஜயாவும், என்னங்க நீங்களும் அந்த முத்து மாதிரியே வீட்டுக்கு வரும்போதே மீனாவை தான் கூப்பிடுவீங்களா? அவள் எங்கே போனானே தெரியல, எப்போ பார்த்தாலும் பூ கொடுக்க வெளியில் போயிடுறா, இல்லை டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு வெளியில் போயிடுறா. அந்த மீனா எங்கள் வீட்டில் இருக்கா வீட்டு வேலை செய்கிறதுக்கு? ஆனால் நீங்கள் முத்து எல்லாரும் மீனாவை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, ரொம்ப பொறுப்பான மருமகன்னு புகழ்ந்து வேற பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், நீ ஏன் இந்த வயசில் சம்பாதிக்கணும்னு டான்ஸ் கிளாஸ்க்கு போகிற, அதே மாதிரி டான்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்குற, அப்போ மீனாவுக்கும் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கக்கூடாதா? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் மீனா வெளியில் வேலைக்குன்னு போவா, இப்போ எனக்கு முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல மீனாவும் முத்துவும் அங்கே ஒன்றா வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து அண்ணாமலையும், வாமா மீனா, உன்னை பற்றி தான் உங்கள் அத்தை பேசிக்கிட்டே இருந்தா, எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும், எங்கே முத்து சவாரிக்கு போனியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லைப்பா இன்னைக்கு நான் சவாரிக்கு போகலை, ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக மீனாவும் நானும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, சவாரிக்கும் போகாமல் அப்படி எந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் கிளம்பி போனீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க, இங்கே விஜயாவும், ஆமாம் இந்த மீனாக்கு வேற வேலையே இல்லையா, நீயும் முத்து கூட சேர்ந்து நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டியே, வீட்டில் பொறுப்பாக வீட்டு வேலையை செய்வோன்னு உனக்கு கொஞ்சம் கூட அந்த எண்ணமே வராதா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இப்போ உங்களுக்கு என்ன வேணும், நான் பெரிய ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம், அதை பற்றி கேட்காம வீட்டு வேலை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்க, எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுட்டேன், வேணும்னா எடுத்து சாப்பிட வேண்டியதானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, என்னப்பா முத்து வேலைக்கு கூட போகாமல் அப்படி எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, நான் வீட்டுக்கு வக்கீலை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே விஜயாவும், வக்கீலா எதுக்கு முத்து அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தானே சொன்னீங்க பார்லர் அம்மாவோட அப்பா வேற அங்கே நிறைய பிஸ்னஸ்லாம் செஞ்சு நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்காரு, அந்த சொத்தெல்லாம் எப்போ மனோஜுக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் இவரை வர வச்சிருக்கேன்னு சொல்ல விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியா, அப்புறம் எதுக்கு அவரை வெளியில் நிற்க வச்சிருக்க, உள்ளே கூப்பிடு, மீனா போய் காஃபி போட்டு கொண்டு வா மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கண்டிப்பாக இந்த வக்கீல் மூலமாக வர வேண்டிய சொத்து பணம் எல்லாம் நமக்கு வரப்போகுது அப்படின்ற ஆசையில் இருக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. அங்கே வந்த வக்கீலும் விஜயாவை பார்த்து, என்னம்மா என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்க, அது எப்படி சார் உங்களை மறக்க முடியும், உங்களால் இந்த முத்து என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துனா, நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்கி நான் இவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நின்னேன் சார், சரி நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதான் முத்து தம்பி சொன்னாரே உங்களுக்கு சொத்தெல்லாம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த உங்கள் மூத்த மருமகளை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா, அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல, இருங்க சார் ரோகிணியை நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன விஜயா, ஏமா ரோகிணி சீக்கிரம் வெளியில வாமா, அது மட்டும் இல்லாமல் உன்னை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாருன்னு வந்து பாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணி நினைக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்க கூட விட மாட்டேங்கிறாங்க, ஏன் தான் இந்த விஜயாத்தை இப்படி செய்கிறாங்களோ தெரியல அப்படின்னு யாருன்னு வந்து பார்க்க அங்கே வக்கீல் உட்காந்துருக்காரு. ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல. உடனே மனோஜும், மா எதுக்குமா இவர் வந்திருக்காரு, அதெல்லாம் முத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான், நீ முதல்ல வா, உங்கள் ரெண்டு பேரோட நல்லதுக்காகவும் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கே வந்த வக்கீலும் நீங்கள் தான் ரோகிணியா அப்படின்னு கேட்க உடனே ரோகிணி ஆமாங்க நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் அப்பாவை பற்றி முத்து சொன்னார், உங்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். ஆமாம் மலேசியாவில் உங்கள் அப்பா எங்கே இருந்தார், என்ன பிஸ்னஸ் செஞ்சார், நீங்கள் அங்கே வீட்டில் வீடு எடுத்து தங்கியிருப்பீங்கல்ல, எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே வக்கீல் கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன வந்தவர் என்னை பற்றியே விசாரிக்கிறாரு, அப்போ ஏதோ திட்டம் போட்டு தான் முத்துவும் மீனாவும் இவரை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களோ, அது தெரியாமல் இந்த விஜயாத்தை வேற நம்பிக்கிட்டு என்ன வேற கூட்டிகிட்டு வந்து இங்கே நிப்பாட்டிட்டாங்களே, என்ன சொல்லி சமாளிக்க, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரையும் இந்த முத்து கூட்டிகிட்டு வர ஏதாவது சொல்லி பொய் சொல்லி சமாளிக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோகிணி பதில் பேசாமல் இருக்க உடனே வக்கீல் கேட்குறாரு, ஆமாம் என்ன பெரிய பிரச்சனையால் உங்கள் அப்பா உள்ளே போனார், அது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களோட சொத்து வராமல் இரு உங்கள் உங்களுக்கு வந்து சேராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்க உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இது என்னோட விஷயம், இதில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க, எனக்கு எப்போ சொத்து வரணுன்ட்டு இருக்கோ அப்போ என் மாமா வாங்கி தருவார். முத்து இதெல்லாம் உங்கள் வேலை தானா, நீங்கள் எதுக்கு என்னுடைய விஷயத்தில் தலையிடுறீங்க, முதல்ல இவரை இங்கேருந்து அனுப்புங்க, யார்கிட்டையும் என் அப்பாவை பற்றியோ இல்லை என் அப்பா செஞ்ச பிஸ்னஸை பற்றியோ சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஆமாம் இப்போ ரோகிணிக்கு அவள் அப்பாவே இல்லை, ரோகிணியே தன்னுடைய அப்பாவை பிரிஞ்சு ரொம்ப மனசு வேதனையில் இருக்கா, இதில் இந்த முத்து வேற இப்படிலாம் செய்கிறானா, யார் யாரோ வந்து ரோகிணியை பற்றி கேட்டால் ரோகிணி சொல்ல கண்டிப்பாக சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்ல முத்து சொல்கிறாரு, எனக்கு தெரியும் இந்த பார்லலமா இப்படி தான் வந்து எல்லாத்தையும் சமாளிப்பாங்கன்னு, இப்போ நான் சொல்கிறேன் ரோகிணி மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, ரோகிணிக்கு அப்பான்ற ஆளும் அங்கே மலேசியாவில் இல்லை, பெரிய பிஸ்னஸ் செய்யவும் இல்லை, எந்த பணமும் சொத்தும் ரோகிணிக்கு வர போகிறதும் இல்லை, வேணும்னா வக்கீல்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். நான் சொன்னதை நம்பலனாலும் வக்கீல் இப்போ ரோகிணியை பற்றி எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லுவார், அவர் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த வக்கீலும் ஆதாரத்தை கொண்டு வந்து விஜயா கிட்ட அண்ணாமலை கிட்டன்னு எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. ரோகிணிக்கு அம்மா தான் இருக்காங்க, அப்பா கிடையாது, இவங்க மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, இவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையனும் இருக்கான், அவங்க அம்மாவும் இந்த ரோகிணியோட பையனும் ஒரு வீட்டில் தங்கிட்டு இருக்காங்க, உண்மையெல்லாம் மறைச்சு தான் இந்த கல்யாணத்தையே செஞ்சுருக்காங்க ரோகிணி, இதெல்லாம் நம்பி நீங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் நிற்கிறீங்க, சந்தேகப்பட்ட முத்து தான் இந்த உண்மையை கண்டுபிடிக்க சொன்னாரு, வேணும்னா ஆதாரத்தை பாருங்கன்னு ரொம்பவே தெளிவாக எல்லாருக்குமே ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு வக்கீல். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியல. முத்து எனக்கு தெரியாம இப்படி ஒரு வேலையை செய்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி என்னை பற்றின எல்லா உண்மையவும் வீட்டுக்கு வந்த வக்கீல் சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அங்கே வந்த வக்கீலும் இங்கே விஜயா கிட்ட, உங்கள் பையன் இந்த உண்மையை சொன்னால் நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க, அதனால தான் ஆதாரத்தோட நானே வந்தேன். இன்னும் இந்த ரோகிணியை நம்பி நீங்கள் யாரும் ஏமாற வேண்டாம். வேணும்னா இதெல்லாம் உண்மையானு கேளுங்க, அவங்க ஏதாவது சமாளிச்சா இதுக்கு மேலேயும் நான் ஆதாரத்தை தருவேன். என்ன ரோகிணி, இதெல்லாம் உண்மைதானே? எதுக்காக இப்படி குடும்பத்தை ஏமாத்துறீங்க? நீங்கள் சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு வீட்டில் இருக்க பொறுப்பான மருமக மீனாவை தப்பாக நினச்சி வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு உன் அத்தை மீனாவையும் முத்துவையும் எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி உங்களை ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு இப்படி அவங்களையும் ஏமாத்திருக்கீங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா, என்னது இது? முத்து மட்டும் இப்போ இவரை கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு சொல்லலைன்னா நீ சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு உன்னை மட்டுமே நான் நம்பிட்டு இருந்திருப்பேன். ஆனால் நீ சொன்னது எல்லாமே பொய், இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல. ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, நீ பெரிய பணக்காரியும் இல்லை, உனக்கு ஒரு பையன் இருக்கும்போது எதுக்காக இந்த உண்மையை மறைச்சி மனோஜை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்? உனக்கு அம்மா வேற இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் செஞ்ச என் அப்பா மூலமாக நிறைய சொத்து வரப்போகுதுன்னு சொல்லி ஏமாத்துனியே, இதெல்லாம் நான் நம்பின பத்தியா, என்ன சொல்லணும் அப்படின்னு மனோஜ் முன்னாடியும் முத்து முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிற ரோகிணி ரொம்ப கோவமாக முத்துவை பார்த்து முறைக்க, உடனே மீனாவும், என்ன ரோகிணி இந்த பக்கம் திரும்புறீங்க? அத்தை கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. ஏமாத்துன நீங்களே திமிரா பேசும்போது உண்மையை கண்டுபிடிச்ச நாங்களும் திமிரா தான் பேசுவோம். என்னையும் என் வீட்டுக்காரரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிங்களே, இப்போ உங்கள் நிலமையை யோசிச்சு பாருங்க அப்படின்னு மீனா அவமானப்படுத்துறாங்க ரோகிணியை. வக்கீல் மூலமாக எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால வீட்டில் உள்ள அண்ணாமலை, மனோஜ், விஜயா, முத்து, இங்கே ஸ்ருதின்னு எல்லாருமே ரோகிணியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லி அழுது மன்னிப்பும் கேட்குறாங்க. ஆனால் விஜயா இருந்த கோவத்தில் இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இன்னும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஆதாரத்தோட உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ரோகிணியை எதுக்காக மன்னிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. திட்டம் போட்டு இந்த மீனாவும் முத்துவும் இப்படி என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே, இப்போ என்னை வீட்டை விட்டு விஜயாத்தை வெளியில போகல சொல்றாங்க அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.